கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்வின் ஆதாரங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கு பணமானது அவசியமான ஒன்றாக இருந்தாலும், பணமே என்னுடைய உலகம் என்று நினைத்து வாழ்வது கர்த்தருடைய பார்வையில் விரும்பப்படத்தக்கதல்ல. அநேகருக்கு இன்றைக்கு செல்வம் இருக்கிற பொழுதிலும் திருப்தியற்ற ஒரு மனதோடு கூட இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று தூக்கமின்றி உழைக்கின்றவர்கள் ஓராயிரம் பேர் உண்டு இந்த உலகத்திலே. வேதம் சொல்வது என்ன? ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அதனாலே தங்களை என்னது உருவ குத்தி கொண்டு அநேக வேதனைகளை அவர்களே இன்றைக்கு தனக்கு தான் உருவாக்கி கொண்டவர்கள் அநேகம் என்று வேதம் நம்மை பார்த்து சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே ஆஹ் அதிகப்படியான கஷ்டப்பட்டு உழைத்து அன்றன்று கிடைக்கிறதை வைத்து வாழ்வை நடத்தி இருக்கிறதிலே கொஞ்சம் சேமித்து கர்த்தர் கொடுத்த வாழ்க்கைக்கு நன்றி என்று சொல்லுகின்றவர்களுடைய நித்திரையானது இரவிலே இன்பமானதாக இருக்கும். படுத்த உடனே தூக்கமும் வந்துவிடும். ஆனால் இந்த செல்வ பிரியர்களை எடுத்து பார்த்தோமே ஆனால் இன்னும் சம்பாதிக்க வேண்டும், இன்னும் டெபாசிட் பண்ண வேண்டும், இன்னும் அதிகமாய் வாங்க வேண்டும், இன்னும் லேண்ட் வாங்கணும், இன்னும் பொருட்கள் வாங்கணும், இன்னும் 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 என்று சொல்லுகிற அந்த எண்ணம் தூக்கத்தை வரவழைப்பது இல்லை. இரவிலே தூக்கமும் நிம்மதியாக வருவதும் இல்லை. இதுதான் இன்றைக்கு அநேகருடைய வாழ்விலே காணப்படுகிற ஒரு முள்ளாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, போதும் என்கிற மனது நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுது வருகிறதோ தேவன் அப்பொழுது நம் தேவைகளை நிறைவாக கொடுக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஏனெனில் இந்த உலகத்தில் வந்த பொழுது ஒன்றும் நாம் கொண்டு வரவில்லை, உலகத்தை விட்டு போகிற பொழுதும் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை. வெறுமையாக வந்த நாம் வெறுமையாகவே திரும்ப போகின்றோம். ஆனால் வாழப்போகின்ற இடைப்பட்ட காலத்தில் இந்த உலகத்தில் தேவன் கொடுத்த வாழ்வை சமாதானத்தோடு கூட வாழ்வதற்குரிய பலனை தாரும் என்று கேட்டால் தவறில்லை. அன்றன்றைக்கான என்னுடைய அப்பத்தை தேவன் எனக்கு ஆசிர்வதித்து கொடுங்க, என் கையின் பிரயாசங்களை ஆசிர்வதித்து தேவன் எனக்கு மிகுதியானவைகளை கொடுத்தால் பிறருக்கு அதனை உதவி செய்யத்தக்க ஒரு திராணியும் மனதையும் எனக்கு கொடுங்க என்று கேட்பதும் தவறில்லை. ஆனால் இன்றைக்கு அநேகர் தங்களுக்குள் மேன்மையானவைகள் இருந்த பொழுதிலும் ஏழைகளையும் நினைத்து பார்க்காமல், எளியவர்களுக்கும் இரங்காமல், கடன் கொடாமல் இன்றைக்கு தனக்கு தனக்கு என்று இருக்கிறதன் மீது அதிகம் அதிகம் என்று ஓடுகிறபடியினால் ஒரு நாள் இன்றைக்கு தூங்குகிற நாம் மறுநாள் எழும்பவில்லை என்றால் சம்பாதித்ததெல்லாம் யாருக்கு சொந்தமாகும் நினைத்து பார்ப்பதே இல்லை அல்லவா? அன்புக்குரியவர்களே, ஒரே ஒரு வாழ்க்கை.
எப்பொழுது முடிந்து போகும் நிச்சயமற்ற ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையிலே ஏன் நாம் நிம்மதியற்று அலைய வேண்டும்? வாழ்க்கையிலே வியாதியின் நிமித்தமோ கஷ்டத்தின் நிமித்தமோ பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருந்தால், ஏசப்பா இதிலிருந்து தப்புவதற்கான பலனை எனக்கு தாருங்க, ஆசிர்வதிங்க, என்ன தேவன் நடத்துங்கன்னு கேட்பதில் தவறில்லை. ஆனால் இன்றைக்கு அநேகருக்குடைய ஆசை குடும்பத்தில் இருக்கின்றவர்களை நேசிப்பது கிடையாது, கொடுக்கப்பட்ட குடும்பத்தை கவனிப்பதும் கிடையாது, கொடுக்கப்பட்ட பிள்ளைகளோடு நேரம் செலவழிப்பதும் கிடையாது, வீட்டில் என்ன நடக்கிறது என்பதனை கண்ணோக்குவதும் கிடையாது. ஆனால் வேலை வேலை பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தில் தேவனையும் மறந்து கொடுத்த குடும்பத்தையும் மறந்து இன்றைக்கு ஓடுகிறவர்கள் எத்தனை பேர்கள் தெரியுமா? எனக்கு அன்புக்குரியவர்களே, ஒரே ஒரு ஓட்டம், அதனை விசுவாச ஓட்டமாக முடிப்பதற்கு ஏசப்பா கிட்ட உங்களை ஒப்பு கொடுங்க. ஏனென்றால் பண ஆசை இருதயத்தில் வந்துவிட்டால் விசுவாசம் நம்மை விட்டு கடந்து போய்விடும். பணத்தின் மீது ஒரு இச்சை வந்துவிடும். அந்த இச்சை தேவனுக்கு விரோதமான செயலாக இருக்கிறபடியினால் கர்த்தருடைய அன்பை விட்டு நம்மை அது பிரித்து போட்டுவிடும். எனவே இந்த பண ஆசை நம்மை முல்லை போல குத்தி குத்தி தூக்கத்தை இழக்க வைத்து, சமாதானத்தை இழக்க வைத்து, அன்பை பார்க்க முடியாமல் இன்றைக்கு அநேக வாழ்க்கையிலே நிம்மதியை பெற்றுக்கொள்ள முடியாமல் ஓடத்தக்கதான ஒரு நிலைமை இந்த பண ஆசை ஒரு முள்ளாகவே காணப்பட்டு கொண்டிருக்கிறபடியினால். எனவே கேட்கின்ற எனக்கு அன்புக்குரியவர்களே, கர்த்தர் கொடுத்த இந்த வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பிரியமானபடி வாழ்வதற்கும் அவர் கொடுத்த ஆசீர்வாதங்கள் நிரந்தரமாக சமாதானமாக என்னுடைய வாழ்க்கையிலே இருப்பதற்கும் கிருபை தாரும் என்று சொல்லி கேளுங்க. அவர் உங்கள் தேவைகளையும் சந்திப்பார், கிருபையாக நடத்தி செல்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, எங்களை உருவாக்கினவர் எங்களை வாழ வைக்கவும் நீர் வல்லவராக இருக்கிறீர். ஆனால் அநேக நேரங்களிலே உருவாக்கின உம்மை மறந்து, இன்றைக்கு உழைப்பதற்கு பலன் கொடுத்த உம்மை மறந்து, கற்றதற்கான கல்வி ஞானத்தை கொடுத்த உம்மை மறந்து, எங்களுடைய பலத்தை நம்பி இன்றைக்கு இன்னும் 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 என்று உம்மை மறந்து ஓடிக்கொண்டிருக்கின்றோம் ஐயா. எங்கள் பிள்ளைகளை நாங்கள் உணர்கின்றோம். இந்த உலகத்தின் மீதல்ல ஆசை, பணத்தின் மீதல்ல ஆசை, எங்களை போஷிக்கிற கன்மலையாகிய கிறிஸ்துவின் மீது ஆசை வைத்து அழிவில்லாத ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள அனுதினமும் எங்களுக்கு வாஞ்சையை தாருங்க அப்பா. இந்த உலகத்திலே மேன்மைகளை எவ்வளவு சம்பாதித்தாலும் ஒன்றும் நாங்கள் கொண்டு போவது இல்லை. ஆனால் உம்முடைய ராஜ்யத்திற்கென்று எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஒவ்வொரு நாளும் நீதிக்கென்று சம்பாதித்துக் கொள்கிற பொழுது அதை எங்களை நித்தியத்தில் சேர்க்கும் என்பதிலும் எந்த மாற்றமும் இல்லை. எனவே இன்று முதல் எங்களுக்குள் இருக்கின்ற தேவையற்ற ஆசைகளை தூக்கி எறிந்து விட்டு உம்மீது ஆசை வைத்து ஓட எங்களுக்கு பலன் தர வேண்டும் என்று செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.